Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் எதிர்வரும் ஜனவரியில் உள்ளூராட்சி தேர்தல்கள். அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக அவதானிக்கும் ஆசிய நாடுகள். யாழ் சுன்னாகத்தில் பதற்றம், குடும்பம் ஒன்றுக்கு போலீசாரால் நேர்ந்த கதி. இலங்கையில் பாரிய கொலைகளை செய்தவர்களுக்கு ஜனாதிபதி விடுத்த கடும் எச்சரிக்கை. யாழ்ப்பாணத்துக்கு இன்று வருகை தரும் ஜனாதிபதி மற்றும் பிரதமர். வவுனியாவில் நடந்த கொடூர சம்பவம், மண்வெட்டியால் தாக்கப்பட்டு பெண் ஒருவர் படுகொலை. கல்வி அமைச்சர் வெளியிட்ட விசேட சுற்றறிக்கை. நாட்டில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை வெளியான எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். நீண்ட காலமாக தாமதிக்கப்பட்டு வந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நடைபெறவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அதற்கான ஏற்பாடுகளை தேர்தல்கள் ஆணைக்குழு விரைவிலேயே ஆரம்பிக்க உள்ளதாக கொழும்பின் ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்த தேர்தலுக்கு 8 பில்லியனுக்கும் அதிகமாக செலவாகும் என முன்னர் மதிப்பிடப்பட்டிருந்த நிலையில் தேர்தலை நடத்துவதற்கான நிதியை பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் புதிய மதிப்பீடுகளை திறைசேரிக்கு அனுப்பும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். முன்னதாக தேர்தல் ஆணையம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக 2023ஆம் ஆண்டு 8 பில்லியன் ரூபாய்களை மதிப்பிட்டிருந்த போதும் தற்போதைய தேர்தல் செலவு அதைவிட அதிகமாக இருக்கும் என்பதால் புதிய மதிப்பீடுகளை அனுப்பவுள்ளதாகவும் ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். இதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கூடிய விரைவில் நடத்துவதற்கான ஆயத்தங்களை மேற்கொள்ளுமாறு இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கையின் உயர் நீதிமன்றம் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெறுகின்றது என தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். அண்மையில் நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் வரலாற்றில் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெளிநாட்டு ராஜதந்திரிகள் மற்றும் கண்காணிப்பாளர்கள் இந்த விடயத்தை தம்மிடம் கூறியதாக தெரிவித்துள்ளார். அதேபோன்று இம்முறை பொது தேர்தல் பிரச்சார பணிகளும் மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்று வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற்றமை குறித்து ஆசிய நாடுகள் தீவிர கவனம் செலுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுன்னாகம் பகுதியில் ஏற்பட்ட மோதலில் குடும்பம் ஒன்றின் அங்கத்தவர்களை போலீசார் மிகவும் மோசமாக தாக்கியதால் அப்பகுதியில் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் நேற்று மாலை ஏற்பட்ட விபத்துக்கு காரணமான போலீசாரின் தவறை மறைக்க பொதுமக்கள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தப்பட்ட குடும்பத்தினர் தங்கள் மீது எந்த தவறும் இல்லை என தெரிவித்துள்ளனர். எனினும் தங்கள் 2 மாத குழந்தை மற்றும் பெண்கள் உட்பட குடும்பத்தினர் மீது போலீசார் மிலேச்சத்தனமாக தாக்குதல் நடத்தியதாக குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். நாங்கள் எமது வாகனத்தில் பயணிக்கையில் எங்களை முந்திச் சென்ற மோட்டார் சைக்கிள் கீழே விழுந்து விபத்துக்குள்ளாகியது. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் குடித்துவிட்டு வாகனம் செலுத்தியதாகவும் அது எமது தவறில்லை எனவும் அருகில் இருந்தவர்கள் கூறினர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் எனது கணவரின் வாகன அனுமதி பத்திரத்தை கேட்டனர். போக்குவரத்து போலீசார் சம்பவ இடத்துக்கு வராததால் எனது கணவர் வாகன அனுமதி பத்திரத்தை கொடுக்கவில்லை. இதனையடுத்து அவரை போலீசார் தாக்கினர். தடுக்க முற்பட்ட என்னையும் தாக்கினர். கீழே விழுந்த எனது 2 மாத குழந்தையை எடுத்து வீசினர். எனது சகோதரர்கள் மீதும் தாக்குதல் நடத்தினர். இந்த சம்பவத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும். இதுகுறித்து ஜனாதிபதி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். நாட்டில் கடந்த காலங்களில் பாரிய கொலைகளை நிகழ்த்திவிட்டு தலைமறைவாகியுள்ளவர்கள் தொடர்ந்தும் சுதந்திரமாக சுற்றித் திரிய முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுர இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் அரசியல் களத்தில் ஒருபோதும் வன்முறையாளர்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது. சிலருக்கு வேதனை அளிக்கும் தீர்மானங்களுக்கும் எடுக்கப்படும். இதற்கு பலமிக்கதொரு நாடாளுமன்றம் அவசியமாகிறது. நாடாளுமன்றத்துக்கு அனுபவம் மிக்கவர்களை அனுப்புமாறு கூறுபவர்களும் புதிய முகங்களையே அனுப்ப வேண்டும். ஏனெனில் இலங்கை எதிர்வரும் 14ஆம் தேதிக்கு பிறகு புதிய திசையில் செல்ல காத்திருக்கிறது. எமக்கு வாக்களிக்காதவர்களை தற்போது தேங்காய் விலை அதிகரித்துள்ளதாக கூச்சலிடுகின்றனர். நாம் குறுகிய காலத்தில் நாட்டை சரியான பாதைக்கு இட்டுச் செல்வோம் என அவர்களுக்கு கூற விரும்புகிறேன். தாஜுதீன் லசந்த எக்னலிகொடவை கொன்றவர்கள் தேடப்படுகின்றனர். அவர்களால் தொடர்ந்தும் சுதந்திரமாக சுற்றித் திரிய முடியாது. அவர்களை நிச்சயமாக சட்டத்தின் முன் நிறுத்துவோம். இதேவேளை கடனுதவி அடிப்படையில் அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுத்த இந்தியா தற்போது நன்கொடையின் அடிப்படையில் பல திட்டங்களை முன்னெடுப்பதற்கு இணங்கியுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரணி அமரசூரிய ஆகியோர் வருகை தரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாட்டில் எதிர்வரும் 14ஆம் தேதி நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கு தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவாக பரப்புரை கூட்டங்களில் பங்கேற்கவே இருவரும் யாழ்ப்பாணம் வருகின்றனர். இதன்போது யாழ்ப்பாணம் பாசையூரில் நடைபெறவுள்ள பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்று உரையாற்றவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மேற்படி இருவரும் பல்வேறு இடங்களில் பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபடுவர் என்றும் தெரிய வருகின்றது. வவுனியா ஈச்சங்குளம் பகுதியில் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு பெண்ணொருவர் படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அப்பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை ஈச்சங்குளம் அம்மிவைத்தான் பகுதியில் உள்ள தனது வீட்டில் குறித்த பெண் தனிமையில் இருந்துள்ளார். இதன்போது அங்கு அத்துமீறி வந்த இளைஞர் ஒருவர் குறித்த பெண் மீது மண்வெட்டியை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் படுகாயமடைந்த பெண் நோயாளர் காவு வண்டி மூலம் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அவர் முன்னமே உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலையில் தெரிவிக்கப்பட்டது. சம்பவத்தில் ஈச்சங்குளம் பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட நபர் தப்பி சென்றுள்ளார். சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பாடசாலை கல்வி மற்றும் தகவல் தொடர்பாடலுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்துவது குறித்து கல்வி அமைச்சு விசேட சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அனைத்து பாடசாலை அதிபர்கள் மற்றும் கல்வி அதிகாரிகளுக்கும் இந்த சுற்றறிக்கை வழங்கப்பட்டுள்ளது. குறித்த சுற்றறிக்கையானது கல்வி அமைச்சு செயலாளர் JM Thilaka ஜெயசுந்தரவினால் வெளியிடப்பட்டுள்ளது. சுற்றறிக்கையில் COVID-19 தொற்று பரவலின் போது மாணவர்கள் தவறவிட்ட கற்றல் வாய்ப்புகளை மீட்டெடுக்க உதவும் வகையில் வாட்ஸ்அப், வைபர் மற்றும் டெலிகிராம் போன்ற சமூக ஊடகங்கள் ஆரம்பத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டன. ஆனால் அவை இன்றும் மாணவர்களால் பரவலாக பயன்படுத்தப்படுகின்றன. மாணவர்கள் இந்த சமூக ஊடக செயலிகளை பயன்படுத்துவதால் எதிர்மறையான விளைவுகளை சந்திக்கின்றனர். இதனால் இந்த சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மத்திய, ஊவா மற்றும் தென் மாகாணங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை எதிர்பார்க்கப்படலாம். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறும் பொதுமக்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.